இங்கே உள்ள காளி வந்து சாந்த காளி, சந்தன காளி. கருவை வந்து மூலாதாரமாக கொடுக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா படியில் நெய் மூழ்கி கோலமிட்டு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணோம்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். 7 ஜென்மாவில் பண்ணக்கூடிய பாவங்களும் நிவர்த்தி ஆகிறது, மறுபிறவி கிடையாது. 2 மணி நேரம் 25 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு வர்ணங்கள் சுவாமி சூரிய உதயத்திலேருந்து அஸ்தமனம் வரைக்கும் நிறம் மாறுறார். காலம்பரம் 6லேருந்து 8:30 தாமிர வர்ணத்திலையும், 8:30லேருந்து 10:30 இளஞ்சிவப்பு வர்ணத்திலையும், 10:30லேருந்து 1:10 வந்து உருக்கிய தங்க வர்ணத்திலையும், 1:10லேருந்து 3:30 நவரத்ன பச்சை மரகத பச்சை வர்ணத்திலையும், 3:30லேருந்து 6 இஷ்டகாமிய வர்ணம். நம்ம மனோபாவத்தில் என்ன சுவாமியை நினச்சி பார்க்குறோமோ அந்த வர்ணத்திலேயே சுவாமி காட்சியளிப்பார். கல்யாண காட்சியை தரிசனம் பண்ணிட்டு போகிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண தடைகள் இருந்தால் மாலை சாத்தி அதை சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும். காகபுஜண்ட மகரிஷி இந்த காளியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அகஸ்தியர் பூஜை பண்ணியிருக்கார். ஒரே ஆவடையாரில் 2 பானம் லிங்கங்கள் இருக்கிறது லோகத்தில் இங்கே மட்டும்தான். இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டோம்னா கைலைக்கு போன ஒரு பூர்ண பலன் உண்டு. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. வாகர்த்தா விக சம்ஹிருத்தோ வாகர்த்த பிரதிபக்தரே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. Aalayam Selveer நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்தலம் வந்து வடபார் கைலையும் தென்பால் நல்லூரும் அவர்தம் வாழ்வதின்னு சொல்லி திருநாவுக்கரசு சுவாமிகளால் போற்றப்பட்ட ஸ்தலம். கைலாசத்துக்கு இணையான ஸ்தலம். கைலாசத்துக்கு யாராலையும் போக முடியாது. இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டோம்னா கைலைக்கு போன ஒரு பூர்ண பலன் உண்டு. சுவாமி வந்து கவசம் கிடையாது, மேலே பார்க்குறதுக்கு கவசம் மாதிரி தெரியும். சுவாமி வந்து ஒளிப்படாத கைப்படாத சுவாமி. அதான் அது எந்த பொருளால் ஆயிருக்குன்னே தெரியாது. அபிஷேகங்கள் நிறைய சுவாமிக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 6 நாழிகை 2 மணி நேரம் 25 நிமிஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு வர்ணங்கள் சுவாமி சூரிய உதயத்திலேருந்து அஸ்தமனம் வரைக்கும் நிறம் மாறுறார். காலம்பரம் 6லேருந்து 8:30 தாமிர வர்ணத்திலையும், 8:30லேருந்து 10:30 இளஞ்சிவப்பு வர்ணத்திலையும், 10:30லேருந்து 1:10 வந்து உருக்கிய தங்க வர்ணத்திலையும், 1:10லேருந்து 3:30 நவரத்ன பச்சை மரகத பச்சை வர்ணத்திலையும், 3:30லேருந்து 6 இஷ்டகாமிய வர்ணம். நம்ம மனோபாவத்தில் என்ன சுவாமியை நினச்சி பார்க்குறோமோ அந்த வர்ணத்திலேயே சுவாமி காட்சியளிப்பார். ரொம்ப விசேஷமானது. ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பார்த்தா 5 வர்ணம் மாறுது பார்க்கலாம். சுவாமி லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். மூர்த்தி லிங்கம் வந்து கல்லா மண்ணா உலோகமா கட்டையா மிருத்யுவா எந்த பொருளால் ஆயிருக்காருன்னு தெரியல. சுவாமி வந்து பஞ்சபூதங்களோட சேர்க்கை. அந்த மேலே கவசம் மாதிரி தெரிகிறது 5 வர்ணம் மாறுறது. குந்தி தேவி கன்னியாபருவத்திலே கர்ணனை நின்று தான் வளர்க்காம கங்கையில் விட்டுறா. சுசுவதி தோஷம் பிரம்மஹத்தி தோஷம் அவ்வளோ பிடிச்சி ஆட்டுறது. அதுக்கு சாப விமோச்சனம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தில் 7 கடலில் ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமி வழிபாடு பண்ணணுங்கிறது அந்த சாப விமோச்சனம். 7 கடலில் அதுவும் நான் ஒரு பெண்மணியாக இருந்துட்டு என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்கிறார். அப்போ சுவாமி வந்து இந்த 7 கடலையும் எழுத்த குளத்தில் வர வைக்கிறார். அன்னி தினம் தான் மாசி மாதம் மக நட்சத்திரம். அதனால் ஒரு வாக்கியமும் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மகம் பிறந்தது நல்லூரில், மகா மகம் பிறந்தது கும்பகோணத்தில் சொல்லுவாங்க. மகாமகங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு நதிகள், 9 நதிகள் சங்கமிக்கிறது. இங்கே ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் 7 கடல்களும் சப்தசாகர தீர்த்தத்தில் ஐக்கியமாகிறது ரொம்ப விசேஷமானது. அதனால் அந்த தீர்த்தத்துக்கு பேர் வந்து சப்த சாகர தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணோம்னா கோடான கோடி தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணதும் சப்த ஜென்மா, அதாவது 7 ஜென்மாவில் பண்ணக்கூடிய பாவங்களும் நிவர்த்தி ஆகிறது, மறுபிறவி கிடையாதுங்கிறது ரொம்ப விசேஷமான விதி தீர்த்தம். குறிப்பாக இந்த கோவில் வந்து இயற்கையான சுந்தரகிரிங்கிற மலை, ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் போர் நடக்கிறது. அப்போ 2 சிகரங்களில் பெயர் தெரிகிறார். அதில் ஒரு சிகரம் தான் இந்த சிகரம். காளி எங்கேயுமே சிவாலயத்தில் அதிகம் பார்க்க முடியாது. இங்கே உள்ள அம்பாள் வந்து சாந்த சுரூபி. திருக்கருகாவூரில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து கர்ப்பத்தை ரட்சிக்கக்கூடியது கர்ப்ப ரட்சாம்பிகை, கருவை வளர்க்கக்கூடியது கரு வளர்ச்செறி. இங்கே உள்ள காளி வந்து சாந்த காளி, சந்தன காளி. கருவை வந்து மூலாதாரமாக கொடுக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா படியில் நெய் மூழ்கி கோலமிட்டு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணோம்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். குறிப்பாக வளகாப்பை வீட்டில் பண்ண மாட்டாங்க, எல்லாமே அம்பாள் ஸ்நானம் தான் வளகா பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம். சுவாமியுடைய கல்யாணத்தை நடத்தி கொடுத்து இந்த காட்சியை அம்பாள் பார்த்துட்டு இருக்கிறதுனால சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது ஐதீகம். வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அதனால தான் கீழே ஒரு அசுரன், காதில் ஒரு அசுரன், தலையில் ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணாத அடக்கி வச்சுட்டு இருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி காகபுஜண்ட மகரிஷி இந்த காளியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கார், அகஸ்தியர் பூஜை பண்ணியிருக்கார். அதனால் காகபுஜண்டரோட நாடியில் இந்த அம்பாளை பற்றி ரொம்ப விசேஷமான விதியாக வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அலைமகளும் கலைமகளும் மலைமகளும் ஓர் உருவில் வந்து தன்மக்கள் நாள்தோறும் நாடிடும் அன்னை நல்லூர் நாயகியே. துர்காலட்சுமி சரஸ்வதி காளி ஒரே சுரூபமாக வந்தது ஐதீகம். சோழர்கள் வந்து குறிப்பாக ராஜராஜ சோழன் போர்வாள் வச்சு வெண்தாமரையாலையும் செந்தாமரையாலையும் அர்ச்சனை பண்ணி போரில் வெற்றி கண்டதாக ஐதீகம். அவ்வளோ விசேஷமான காளி. பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணம் கைலாசம் நடக்கிறது, வடத சமைக்கும் தெற்கு சமையலையும் பெறுறது. இதை சமப்படுத்துறதுக்கு அகஸ்தியெல்லாம் முடிச்சுட்டு அகஸ்தியர் அனுப்புறார். அகஸ்தியர் வந்து என்னால் அந்த கல்யாண காட்சியை தரிசனம் பண்ண முடியாதுங்கிறார். அப்போ 7 இடங்களில் அகஸ்திய பெருமானுக்கு கல்யாண கோலத்தை திருக்கோலத்தை காட்சி கொடுக்குறார். அதில் பிரதானமான இடம் நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தில் உள்ள மூர்த்தி தான். அதனால தான் இங்கே சுவாமியை பார்த்தீங்கன்னா பின்னாடி சுவாமி அம்பாள் வந்து கல்யாண கோலத்தில் பிரம்மா வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்குறாப்புலையும், மகாவிஷ்ணு தங்க பார்வதியை தாரவாத்து கொடுக்குற மாதிரி இருக்கா. மும்மூர்த்திகளும் இங்கே இருக்கா, வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே சுவாமிக்கு பக்கத்துலேயே அகஸ்தியர் பூஜித்த லிங்கம்னு சொல்லிட்டு சுவாமிக்கு பக்கத்தில் இருக்கும். ஒரே ஆவடையாரில் 2 பானம் லிங்கங்கள் இருக்கிறது லோகத்தில் இங்கே மட்டும்தான். இந்த கல்யாண காட்சியை தரிசனம் பண்ணிட்டு போகிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண தடைகள் இருந்தால் மாலை சாத்தி அதை சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் திருமண தடைகள் நிவர்த்தி ஆகும். ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணி தன்னுடைய சுயரூபம் வந்து உக்ரம் அடங்கிடுறது நரசிம்ம பெருமானுக்கு சுயரூபம் மாறலை. அப்போ சுவாமியை வழிபட்டு தன்னுடைய உக்ரத்தோட ரூபமாக விமானத்தில் பார்த்தீங்கன்னா இன்னமும் நரசிம்மமூர்த்தியோட இது இருக்கும். இதற்கு நேர் பெரிய பெருமாள் கோவில் இருக்குது, சிவயோகநாத பெருமாள், நரசிம்ம பெருமாள்னு. இந்த சிவாலயத்தில் என்னென்ன விசேஷம் உண்டோ அத்தனை விசேஷமும் அங்கே உண்டு. இங்கே சுவாமிக்கு தீர்த்தவாரி நடந்ததுன்னா அங்கே அவருக்கும் தீர்த்தவாரி உண்டு. அவ்வளோ விசேஷமானது.
கோச்செங்கட்சோழன் வந்து முற்பிறவியில் திருவனைக்காவலில் ஜம்புகேஸ்வரர் வழிபட்ட சிலந்தி, அவருக்கு மரப்பிறவி கொடுத்து பிறக்க வைக்கிறார். அவர் தான் கோச்செங்கட்சோழன். பழைய பகையை மனசில் பாவனை பண்ணிட்டு நம்ம வந்து யானை வந்து ஏறி சிவனை பார்க்க முடியாத ஸ்தலங்களாக கட்டுறார். 71 ஸ்தலம், அதில் 70 சிவாலயம், ஒரே ஒரு ஸ்தலம் வைணவ ஸ்தலம் நாச்சியார் கோயில் சொல்லக்கூடியது. இந்த ஸ்தலத்தில் 36 படிகள். நம்ம சைவத்தில் ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம்னு ஒவ்வொரு தத்துவங்களையும் ஒரு ஒரு படிகள் ஆக்கட்டுறார். இதை கடந்து போய் சாமி தரிசனம் பண்ணால் முக்தி நிலைக்கு போகிறோங்கிறது ரொம்ப விசேஷமான விதி. அவருக்கு குலதெய்வம் இங்கே உள்ள காளி தான். திருநாவுக்கரசு எம்பெருமானுக்கு பாத தீட்சை கொடுத்து அனுகிரகம் பண்ண இடம். திருநாவுக்கரசு எம்பெருமான் சூழ நோயால் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு ஸ்தலங்களையும் சுற்றிட்டு வரார். ஒரு தோளில் ரிஷபத்தையும் மற்றொரு தோளில் சூலத்தையும் முத்திரையாக வாங்கிட்டு சுவாமியுடைய பாதத்தை சிரசில் வாங்கிக்கணும்னு ஆசை. அப்போ சுவாமி வந்து திருசத்தி முற்றத்தில் கதறும் போது நல்லூருக்கு வான்னு கட்டளையாகி இங்கே வரார். சுவாமியை தரிசனம் பண்ணமே தன்னை மெய்மறந்து 11 திருப்பதிகம் திருத்தாண்டகமாக பாடுறார். நினைந்து உருகும் அடியாரை நெய்ய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், சினந்திருகு களிற்றுருவை போர்வை வைத்தார், செழுமதியும் தெளிவித்தார் சொல்லி 11 திருப்பதிகம். சுவாமி 11வது திருப்பதியில் பிரத்யட்சமாகி சுவாமி பாத தீட்சை கொடுக்குறார். இந்த பாக்கியம் எனக்கு மட்டும் இல்லாமல் வரவா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுகிறார். தீட்சையில் 3 விதம், நயன ஸ்பரிச பாத தீட்சை. இந்த பாத தீட்சை இங்கே கொடுக்கக்கூடியது ரொம்ப விசேஷமானது. இதை வந்து சேக்கிழார் எம்பெருமான் ரொம்ப விசேஷமாக சொல்கிறார். நன்மை பெருக அருள்நெறியே வந்தனைந்து நல்லூரின் மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவர. பாதச்சோட்டை நம்ம தலைமையில சாத்தும் போது என்ன சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி கேட்குறோமோ அப்படியே நிவர்த்தி ஆகுங்கிறது ரொம்ப விசேஷமான விதி. இங்கே வந்து 63 நாயன்மார்கள் ஒருவரான அமர்நீதி நாயனார் சுவாமிகளை குடும்பத்தோடு ஆட்கொண்ட ஸ்தலம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அமர்நீதி நாயனார் சுவாமிகள் பழையாறையில் பிறக்கிறார். பழையாறையில் பிறந்து இந்த ஸ்தலத்தில் மடம் கட்டி வர சிவனடியார்களுக்கெல்லாம் உபசரணை பண்ணுறார். அவரை சோதிக்கிறதுக்கு பிராமண ரூபமாக சுவாமி போய் அவர்கிட்ட கோபீனத்தை கொடுத்து தன்னுடைய திருவிளையாடல் ஆரம்பிக்கிறார். திருவிளையாடல் ஆரம்பிக்கிறார்னா எப்படின்னா, தன்னோட கோபீனத்தை கொடுத்து மறைய வச்சுடுறார். அந்த கோபீனத்துக்கு இணையான என்ன நீ பொருள் கொடுக்குறியோ அதை துலாபாரத்தில் நான் சுவாமியாக வேண்டிக்கிறேன், வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த ஸ்தலத்தில் துலாபாரத்தில் தன்னிடம் இருக்கக்கூடிய கௌபீனத்தை வச்சு இதுக்கு இணையாக நீ எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறார். தன்னிடம் உள்ள பொன்மணிகள் எல்லாத்தையும் வச்சாச்சு, நேர் நிற்கலை. அமர்நீதிநாயனார் சுவாமிகளும் அவர் மனைவியும் அவர் மகனும் தராசில் ஏறுறார். அந்த பொருளுக்கு இணையாக தன்னையே முக்தி நிலைக்கு கொண்டு போய் கைலாசம் இங்கேருந்து அழைச்சிட்டு போனது ஐதீகம். அவ்வளோ விசேஷமானது. ஆணிப்பூரத்தில் இங்கே ரொம்ப விசேஷமாக அவருடைய ஐதீக நிகழ்ச்சி நடக்கும். இது வந்து ரொம்ப குறிப்பான விசேஷம். அங்கே பக்கத்தில் அவருடைய மடமும் இருக்குது, அவர் கட்டின மடம். இன்னொரு விசேஷம் என்னென்னா, திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமான இந்திரன் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி வாங்கிட்டு வர்றார் இந்திரன்ட்டேருந்து 7 லிங்கங்களை. அந்த 7 லிங்கங்களும் நேராக இங்கே வந்து சுவாமி இந்த ஸ்தலத்தில் வச்சு தான் பூஜை பண்ணி 3 நாட்கள் பூஜை பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் சப்த இடங்கள்லேயும் வச்சதா ஐதீகம். அவ்வளோ புண்ணியமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் எங்கே இருக்குன்னா திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் பாபநாசத்துலேருந்து 4 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோயில் திருக்கைலாய பரம்பரை திருவாவாடுதுறை ஆதீனத்திற்கு அருளாட்சியின் கீழ் சிறப்பாக எல்லா விசேஷ பூஜைகளும் நிர்வாகமும் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்தலத்துக்கு காலம்புற 4 கால பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாரும் வந்து இந்த சுவாமியுடைய இதை தரிசனம் பண்ணி முக்தி நிலைக்கு போகிறதுக்கு எல்லார்ட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். Aalayam Selveer நேயர்களுக்கு மிக மிக நன்றி.